இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து கிழங்கு நடவு முறை. இப்போ வந்து நான் அந்த கிழங்கை வந்து இப்படி நடுறேன். நட்டு இது கொடியாக இப்படி ஏற்றி விட்றேன். இப்போ இந்த கிழங்கை இப்படி பண்ணி இதை முளைக்க வைக்கணும். இப்படி தான் இதனுடைய நடவு முறை. இது அப்படியே வளர்ந்து கொடி ஓடி கீழே பெரிய கிழங்கு இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நாங்கள் முன்னாடி பயிர் பண்ண கிழங்கு செடி. இது போட்டு ஒரு 2 மாதம் இல்லை ஒரு 2 மாதம் ஒரு 2 நாள் ஆயிருக்கும். இது எப்படி செழுமையாக தலை தலைன்னு வளர்ந்துருக்கு பாருங்கள். இதேமாரி பல வகையான ஆழ்வள்ளி கிழங்கு, முசலங்கிழங்கு, ஆட்டுக்காவள்ளி கிழங்கு, உண்டக்காவள்ளி கிழங்கு, ஏர் பொட்டோட்டோ போன்ற வகையான கிழங்குகளை வாங்கிட்டு வந்து நீங்கள் அழகாக இதேமாரி மாடியில் தோட்டமாக அமைச்சு நல்ல முறையில் செடியை வளர்த்து நல்ல மருத்துவ குணம் உள்ள கிழங்கு வகைகளை பயிரிட்டு சாப்பிட்ணுன்னு நாங்கள் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த கிழங்கு வகைகளில் நல்ல மருத்துவ குணம் உண்டு. உடம்பை நல்லா வச்சிர தேகமாக்கக்கூடிய மருத்துவ குணம் உண்டு. இந்த கிழங்கை.